Success meet. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மாஸ் ஹீரோக்கள் தங்கள் படங்கள் ஓடலனாலும் கூட ரசிகர்களிடம் தங்களோட இமேஜை தக்க வைக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, போலியாக நூறு நாள் ஓட்டுவாங்க, இரநூறு நாள் ஓட்டுவாங்க, இன்னும் அதிக அதிகமாக கூட ஓட்டுவாங்க. ஏன்னா அது யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை, நிஜமாலுமே இந்த படம் ஓடிச்சா இல்லையா அப்படிங்கிறது ரசிகர்களுக்கு தெரியாது. ஆனால் தியேட்டருக்காரங்களுக்கு பணம் கொடுத்து நிறைய ஹீரோக்கள் படத்தை ஓட்டியிருக்காங்க. டைரக்டாக ஃபோன் பண்ணி நமக்காக இந்த படத்தை அப்படியே இன்னும் கொஞ்ச நாள் ஓட்டுங்களே அப்படின்னு சொல்லியிருக்காங்க பெரிய பெரிய ஹீரோக்கள். அது அப்படியே கொஞ்சம் மருவி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, படம் ரிலீஸ் ஆன மூன்றாவது நாள் நான்காவது நாள் இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் மீட்டை வச்சிடுறது. இது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, படம் ரிலீஸா அடுத்த நாள் காலையிலேயே சம்மந்தப்பட்ட ஹீரோக்களுக்கும் இயக்குனருக்கும் தயாரிப்பாளர் சைடில் போய் மாலை போட்டு பரிசளித்து அந்த படம் ஆஹா ஓஹோ ரசிகர்கள் பிரம்மாண்டமான வெற்றியை கொடுத்துட்டாங்கப்பா அப்படிலாம் வந்து சொல்லுவாங்க. எப்படி ரெண்டாவது நாளே. ஆனால் படம் ரெண்டாவது நாளே காற்று வாங்கும். முதல் நாள் வழக்கமாக அந்த ரசிகர் வந்து தன்னுடைய ஹீரோவை ரசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஓப்பனிங் இருக்கும் இல்லைங்களா, அதை மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் படம் நல்லா இல்லை சுமார் அப்படி ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அடுத்தடுத்த நாட்களை வந்து வசூல் ட்ராப் ஆகிருக்கும். ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சதாலே என்னவோ தெரியல, ரெண்டாவது நாளே பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோக்களுக்கு போய் மாலை போடுவாங்க, வெற்றி மாலை அப்படின்னு. இதைத்தான் திருப்பூர் சுப்பிரமணியர்கள் பார்த்தீங்கன்னா போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருக்காரு ஒரு இன்டர்வியூவில். என்ன சொல்லியிருக்காருன்னா, அதெல்லாம் சும்மா பொய்யுப்பா. இப்போ உதாரணத்துக்கு வீரதீர சூரன் விக்ரம் படமும் அஜித்தோட விடாமுயற்சி படமும் உண்மையாலுமே வெற்றி படங்களே கிடையாது. ஏதோ குட் பேட் அக்லி கூட ஓரளவு ஓடிச்சு அவ்வளோதான் தவிர இந்த விடாமுயற்சி மிகப்பெரிய டிசாஸ்டர். அதே மாதிரி வீரதீர சூரன் வந்து தோல்வி படம் தான். அவங்க எதை வச்சு வெற்றி படம்னு சொல்கிறாங்களோ தெரியல. அது கூட பரவாயில்ல, சம்மந்தப்பட்ட தயாரிப்பாளர் படத்தோட ஹீரோ விக்ரம்க்கும் படத்தோட வில்லன் எஸ் ஜே சூர்யாவுக்கும் போய் ஒரு பெரிய வெற்றி மாலையை போடுறாங்க. அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம நடித்த படம் நல்லா தான் ஓடுது போல, தயாரிப்பாளருக்கு நல்ல வசூல் போல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த படங்களையும் இதே மாதிரி கதையத்தானே சூஸ் பண்ணுவாங்க, தன்னுடைய சம்பளத்தை ஏற்றுவாங்க. ஸோ இதுதான் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனால் இந்த ரெண்டு மூணு வருஷத்துலேயே உண்மையான வெற்றி படங்கள் அப்படின்னா ஒரு விக்ரம் டூ, amaran, லக்கி பாஸ்கர் இந்த மாதிரியான படங்கள் தான் உண்மையாலுமே வெற்றி படங்கள். இந்த படங்களுக்கு சக்சஸ் பார்ட்டி வச்சது நூற்றுக்கு நூறு சதவீதம் பொருத்தமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ கொண்டாடுற சக்சஸ் பார்ட்டி எல்லாமே போலியா ரசிகர்களை ஏமாத்துறதா தான் இருக்கு அப்படின்னு மனுஷன் போட்டு போல போலன்னு பொழந்துட்டாரு. ஸோ நீங்கள் சொல்லுங்க, வீர தீர சூரன் வெற்றி படமா தோல்வி படமா அப்படின்னு.